சீனாவிலிருந்து வரும் பயணிகளுக்கான விசா விலக்கு 2026ஆம் ஆண்டு இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஒரு கூட்டறிக்கையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் சீன பிரதமர் லீ கியாங் ஆகியோர் மலேசியா மற்றும் சீன குடிமக்கள் நுழைவதற்கு வசதியாக பரஸ்பர விசா விலக்குகள் குறித்த ஆலோசனைகள் மற்றும் விவாதங்களை வரவேற்றனர். இரு நாட்டு தலைவர்களும் நட்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கான விசா விலக்குகளுக்கான தற்போதைய முயற்சிகளை ஆதரித்தனர். இதன் மூலம் 2025 இறுதி வரை வசதியை நீட்டிக்க சீனா ஒப்புக்கொண்டது. பதிலடியாக மலேசியா விசா விலக்கை 2026ஆம் ஆண்டு இறுதி வரை நீட்டிப்பதற்காக ஒப்புக்கொண்டுள்ளது. ஜப்பானில் STSS எனப்படும் உயிர்கொல்லி பாக்டீரியா கிருமிகள் பரவி வருகின்றன. இதுகுறித்து உலக சுகாதார நிறுவனத்திடமிருந்து கூடுதல் தகவல்களை மலேசிய சுகாதார அமைச்சு கோரவிருக்கிறது. ஜப்பானில் STSS கிருமிகளால் பீடிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை 1000ஐ தாண்டியுள்ளது என்று தேசிய தொற்று நோய்கள் கழகம் தெரிவித்துள்ளது. STSS தொற்று நோய் பரவல் குறித்து எந்த ஒரு தரப்பினரிடமிருந்தும் தமது அமைச்சுக்கு தகவல் கிடைக்கவில்லை என்று சுகாதார அமைச்சர் ஜுல்கிஃப்லி அமாட் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இது பற்றி கூடுதல் தகவல்களை வழங்கி உதவும்படி உலக சுகாதார நிறுவனத்தை கேட்டுக்கொள்ளப் போவதாக அவர் தெரிவித்தார். STSS பாக்டீரியாக்கள் நோயாளிகளின் திசுக்குள்ளும் இரத்த நாளத்திற்கும் நுழையக்கூடியதாகும். இதனால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் சாத்தியம் உள்ளது. காய்ச்சல், தசைவலி, வாந்தி போன்றவை அந்நோயின் அறிகுறிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. பெனாம்பாங் ஜலான் பண்டுசானில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் வாகனம் நிறுத்தும் இடத்தில் நேற்று மதியம் காருக்குள் 20 நிமிடங்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு வயது சிறுவன் தீயணைப்பு வீரர்களால் மீட்கப்பட்டான். இச்சம்பவம் குறித்து மாலை 6:30 மணிக்கு தங்களுக்கு அவசர அழைப்பு வந்ததாக சபா தீயணைப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கை மைய அதிகாரி உதவி தீயணைப்பு கண்காணிப்பாளர் ரெக்கி மோகன் சிங் ராம்டே தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட சிறுவனை மீட்பதற்காக பெனாம்பாங் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்திலிருந்து 6 தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஒரு தீயணைப்பு எந்திரம் கொண்ட குழு சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டது. அவர்கள் வந்ததும் குழந்தை புரோட்டான் சாகா காரில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பூட்டிய காரின் கதவை திறக்க தீயணைப்பு குழு சிறப்பு உபகரணங்களை பயன்படுத்தியதாக அவர் கூறினார். கார் கதவு வெற்றிகரமாக திறக்கப்பட்டு சிறுவன் பத்திரமாக மீட்கப்பட்டான். பத்துகாஜா ஜலான் பஜாபாத் போஸில் உள்ள ஹோட்டலில் தனது மனைவியை கொன்றதாக கூறப்படும் நபர் ஒருவர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். 36 வயதான சந்தேக நபர் மதியம் 2 மணி அளவில் பத்துகாஜா காவல் நிலையத்தில் சரணடைந்ததாக பத்துகாஜா மாவட்ட காவல்துறை தலைவர் நூர் அஹ்வான் முகமது தெரிவித்தார். ஹோட்டல் அறையில் கத்தியால் குத்தப்பட்ட காயங்களுடன் பாதிக்கப்பட்ட 32 வயதுடைய பெண்ணை போலீசார் கண்டுபிடித்தனர். மேலும் சந்தேக நபர் பயன்படுத்தியதாக நம்பப்படும் கத்தியை போலீசார் கண்டுபிடித்தனர். முதற்கட்ட விசாரணையின்படி விவாகரத்துக்கான கோரிக்கையை தொடர பாதிக்கப்பட்ட பெண்ணின் முடிவில் சந்தேக நபரின் அதிருப்தியே கொலைக்கான காரணம் என்று நம்பப்படுகிறது. சந்தேக நபரும் பாதிக்கப்பட்டவரும் தனித்தனியாக ஹோட்டலுக்கு வந்து சம்பவத்திற்கு முந்தைய நாள் ஒரே அறையில் தங்கினர் என்று அவர் கூறினார். குற்றவியல் சட்டம் பிரிவு 302 கீழ் கொலைக்கான வழக்கு விசாரணை நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். லகா டத்துவில் ஜலான் ஸ்லாம் பத்து செம்பிலானில் நேற்று இரவு விரைவு பேருந்து ஒன்று சறுக்கி பள்ளத்தில் கவிழ்ந்தது. இரவு 9:24 மணியளவில் இச்சம்பவம் குறித்து தங்களுக்கு அழைப்பு வந்ததாக சபா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செயல்பாட்டு மையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் 3 பேர் காயமுற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லகாடத்து தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்திலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சம்பவ இடத்திற்கு மொத்தம் 7 அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் அனுப்பப்பட்டனர் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். தமிழகம் கள்ளக்குறிச்சியில் உள்ள கருணாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கள்ளச்சாராயம் குடித்து 42 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் 16 பேர் கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி, சேலம், புதுச்சேரி ஜிப்மர் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் பலரது உடல்நலம் கவலைக்கிடமாக உள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் உயர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.